son of Jafar Ali அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرجال قوامون على النساء. صدق الله العظيم. சுருகின்ற மேகத்திற்குள் மழை வைத்து, கடல் மீது ஓயாத அலை வைத்து, இஸ்லாமிய கலாச்சாரத்தை பெரிதும் பேணுகின்ற பெரும் பாக்கியத்தை ஆண்களுக்கு வைத்திட்ட அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்து, மானிடத்தின் மாமன்னர் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை சமர்ப்பணம் செய்து என் இனிய வாதத்தை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய விழா தலைவர் அவர்களே, நீதி அரசராகிய மாண்புமிகு நடுவர் அவர்களே, மேடையில் வித்துள்ள மேலோரே, சூழ்ந்தமர்ந்திருக்கும் ஆன்றோரே, சான்றோரே, பெற்ற தாய்மார்களே, உண்மையை மட்டும் பேச வந்துள்ள என் அணியினரே, தோல்வி பயந்தால் மேடையை விட்டு தப்பித்து ஓடுவதற்கு வழிகாண வந்துள்ள என் மதிப்புக்குரிய எதிரணியினரே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு செலவாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எத்தனையோ பல வெட்டி மன்றங்களும் அரட்டை அரங்கங்களும் நடைபெறும் இக்காலத்தில் சமுதாயத்தை ஒன்று கூட்டி தட்டி எழுப்புகின்ற இச்சிறப்பான்ற பட்டிமன்றத்தின் தலைப்பு இஸ்லாமிய கலாச்சாரத்தை பெரிதும் பேணுவது ஆண்களா பெண்களா? இதில் என்ன சந்தேகம் உண்டு? பூமி உருண்டையாக இருப்பதற்கு யாருக்காவது சந்தேகம் உண்டா? இல்லை என்றால் வெண்ணிலவின் அழகை விவரிப்போர் யாராவது உண்டா? இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. இதுபோல்தான் இஸ்லாமிய கலாச்சாரத்தை பெரிதும் பேணுவது ஆண்கள் தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது தெரியாமல் பேச வந்துள்ள எதிரணியினரே, உங்களிடத்து நான் ஒன்று கேட்கிறேன். இவ்வுலகில் ஒரு இஸ்லாமிய கலாச்சாரத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வந்தவர்கள் தானே நபிமார்கள். அவர்கள் பேச்சு, மூச்சு, சொல்லும் செயலும் சிந்தனையும் எப்போதும் இஸ்லாமிய கலாச்சாரத்தை போதித்து கொண்டே இருக்கும். இப்படி இறை தூதராக அனுப்பப்பட்டவர்கள் எல்லாரும் ஆண்கள் தானே. ஆதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அனுப்பப்பட்டவர்கள் எல்லாரும் ஆண்கள் தானே. இவ்வுலகில் 1,24,000 நபிமார்கள் வந்துள்ளார்கள். அவர்களில் எங்காவது ஒரே ஒரு பெண் நபியை காட்ட முடியுமா? அப்படி யாரையும் காட்ட முடியாது. ஏனென்றால் பெண்கள் யாரையும் இறைவன் நபியாக அனுப்பவில்லை. ஏனென்றால் இஸ்லாமிய கலாச்சாரத்தை கற்றுக் கொடுப்பதற்கான தகுதியும் உரிமையும் அதை பேணுகின்ற உணர்வும் ஆண்களுக்கு தான் இருக்கின்றது. எனவேதான் இஸ்லாமிய கலாச்சாரத்தின் காவலர்கள் அல்லாஹு ஆண்களில் இருந்து தான் தேர்ந்தெடுத்தான்.
நடுவர் அவர்களே, இதுவே உங்களுக்கு தீர்ப்பு கூறுவதற்கு போதுமான ஆதாரமாகும். பெண்களுக்காக வக்காலத்து வாங்கி பேச வந்துள்ள எதிரணியினரே, இந்த பெண்கள் இஸ்லாமிய கலாச்சாரத்தை பேணவா செய்கிறார்கள்? இல்லை, இல்லை. இஸ்லாமிய கலாச்சாரத்தை சீரழித்து சின்ன பின்னமாக்கி இடித்து தரமட்டமாக்கிறார்கள். இதற்கு எத்தனையோ ஆதாரங்கள் எங்களால் காட்ட முடியும். நியாயமான தீர்ப்பை தர இருக்கின்ற நடுவர் அவர்களே, உங்களிடத்து நான் ஒன்று கேட்கிறேன். அதிகமாக நரகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு கூட்டத்தினரால் இஸ்லாமிய கலாச்சாரத்தை பேணி பாதுகாக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அப்படி முடியும் என்றாலும் ஏன் அவர்கள் நரகத்திற்கு செல்ல வேண்டும்? ஒரு நாள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் கூட்டத்தினரை கடந்து செல்லும் போது அவர்களுக்கு ஓர் உபதேசம் செய்தார். பெண்கள் கூட்டத்தினரை, நீங்கள் அதிகமாக தர்மம் செய்யுங்கள், ஏனென்றால் நான் மிஹ்ராஜ் சென்றிருக்கும் போது நரகத்தில் பெண்களையே தான் அதிகமாக கண்டேன் என்று கூறினார். அதற்கு அந்த பெண்கள், அல்லாஹ்வின் இறை தூதரே, பெண்கள் அதிகமாக நரகத்திற்கு செல்வதற்கு என்ன காரணம் என்று கேட்டார்கள். அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெண்கள் நீங்கள் அதிகமாக சபிக்கிறீர்கள், மற்றவரை திட்டுகிறீர்கள், உங்கள் கணவர்களை எதிர்த்து பேசுகிறீர்கள், அவர்களுக்கு நன்றி துரோகம் செய்கிறீர்கள் என்று கூறினார்கள். நடுவர் அவர்களே, இன்று குடும்பம் முதல் குழாயடி வரை, வீடு முதல் வீதி வரை எங்கு பார்த்தாலும் சர்வ சாதாரணமாக சாபமிடக்கூடிய ஆபாச வார்த்தைகளால் திட்டக்கூடிய எத்தனையோ பெண்கள் இன்றைக்கு இருக்கதான் செய்கிறார்கள். இஸ்லாத்தின் 5 கலிமா அவர்களுக்கு தெரிகிறதோ இல்லையோ, 6ஆம் கலிமா 7ஆம் கலிமா அவர்கள் வாயிலிருந்து மடை திறந்த வெள்ளம் போல கொட்டுகிற பல பெண்களை நாம் பார்க்கலாம். தான் பெற்ற பிள்ளை என்று கூட பார்க்காமல் அவனை வாயவள் வந்தபடி எல்லாம் திட்டக்கூடிய எத்தனையோ தாய்மார்கள் இன்றைக்கு இருக்கதான் செய்கிறார்கள். நடுவர் அவர்களே, இப்படிப்பட்ட பெண்களால் இஸ்லாமிய கலாச்சாரத்தை எப்படி பேணி பாதுகாக்க முடியும்? இவர்களால் இஸ்லாமிய கலாச்சாரத்தை குழி தோண்டி புதைக்கதான் முடியும். நடுவர் அவர்களே, இதோ எனக்கு பின்னால் இந்த மன்றத்தில் எதிரணியினர் பேச வரும்போது எத்தனையோ பெண்கள் தொழுகிறார்கள், நோன்பு வைக்கிறார், நோன்பு நோக்கிறார்கள், இபாதத்து செய்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடும். பெரும்பாலான பெண்களின் தொழுகையும் ஏனைய வணக்கங்களும் எப்படி தன்னை ஒரு தொழுகையாளி என்று காட்டவும் விளையாட்டுத்தனமாக தான் இருக்கிறார்கள். நடுவர் அவர்களே, பெரும்பாலான பெண்களின் இபாதத்துகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்று தெரியுமா? ஒரு இடத்தில் 3 பெண்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களுக்கு இடையே ஒரு பூனை ஓடியது.
தொழுது கொண்டிருந்த ஒரு பெண்மணி, ஏ அங்கே பாரு பூனை ஒன்று ஓடுது. இதை கண்ட இன்னொரு பெண்மணி, ஏ தொழும்போது பேசக்கூடாது என்று கூறினார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த மூணாவது பெண்மணி, நல்ல வேளை தொழும்போது நான் மட்டும்தான் பேசவில்லை, நீங்கள் இரண்டு பேரும் பேசிவிட்டீர்கள் என்று கூறினார்கள். நடுவர் அவர்களே, பெரும்பாலான பெண்களின் தொழுகையும் ஏனைய வணக்கங்களும் இப்படிதான் இருக்கின்றது. மார்க்கத்தின் முக்கியமான தொழுகை கூட எப்படி தொழ வேண்டும் என்று தெரியாத இவர்களால் இஸ்லாமிய கலாச்சாரத்தை பேணி பாதுகாக்கப் போகிறார்கள்? நிச்சயமாக முடியவே முடியாது. எனவே அன்றும் இன்றும் இன்ஷா அல்லாஹ் இனி என்றும் இஸ்லாமிய கலாச்சாரத்தை பேணி பாதுகாத்து வருபவர்கள் ஆண்கள் தான் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெள்ளந்தெளிந்த உண்மையாகும். எனவே நடுவர் அவர்களே, நியாயமான சரியான தீர்ப்பை வழங்குவீர்கள் என்று நம்பிக்கையோடு அனைவருக்கும் வாய்ப்புக்கு நன்றி கூட அனைவருக்கும் சலாம் கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹம்மது இஜாஸ் வரும்போதே எதிரணியை பார்த்து தோல்வியை தழுவி ஓட காத்திருக்கும் எதிரணியை என்று தான் துவங்கினார். நிறைய ஆதாரங்களை எடுத்து வைத்தார். ஆண்களுக்கு சாதகமாக கலாச்சாரத்தை பேணுவதில் நபிமார்களை முன்வைத்திருக்கிறார். தீனை இடித்தவர்கள் என்று பெண்ணை பார்த்து கூறியிருக்கிறார். மிஅராஜுக்கு சென்றபோது அதிகமாக நரகத்தில் பெண்களை தான் பார்த்தேன் என்று பெருமானார் அவர்கள் சொன்னதை கலாச்சார பேணுதலில் பின்னடை உள்ளவர்கள் பெண்கள் என்பதற்கு வாதமாக எடுத்து வைத்திருக்கிறார். இடையில இடையில நடுவரை வேற வம்பு இழுத்துக்கிறார். இல்லை, நாங்கள் தான் பேணுவதில் முதன்மையானவர்கள் என்று இவர் சொன்ன வாதத்திற்கெல்லாம் மறுப்பு வாதத்தை தருவதற்காக வேண்டி பெண் சிங்கம் மாயிஷா ஃபாத்திமா டாக்டர் ஆஃப் சையீத் அலி அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வலா.